நெல்லை மாவட்டம் தாழையூத்தில் உள்ள சங்கர் திருமண மண்டபத்தில் நெல்லை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், இந்தியா சிமெண்ட்ஸ் லிமிடெட், நெல்லை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடத்தியது. இந்த மருத்துவ முகாமை இந்தியா சிமெண்ட்ஸ் மருத்துவ அலுவலர் டாக்டர் குருசாமி தொடங்கி வைத்தார். மருத்துவ முகாமில் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவன மனிதவள மேம்பாட்டு மேலாளர் முத்துக்குமார், செய்தி தொடர்பாளர் லோகநாதன், சுற்றுச்சூழல் முதன்மை மேலாளர் வெங்கடேசன், மேலாளர் சித்திரைவேல், அதிமுக கிளை செயலாளர் ஆறுமுகசாமி, அரவிந்த் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் அஞ்சு, காவ்யா உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு இலவசமாக பரிசோதனைகளை மேற்கொண்டனர். கண்களில் குறைபாடு உள்ளவர்களுக்கு மேல் சிகிச்சைக்காக பரிந்துரை செய்யப்பட்டது.
இங்கே தூசி தூசி ஒரு மாசம் முன்னாடி தானே எழுதுது எழுதுது. நீங்க ஏன் அது காமிக்கல? அந்த தூசி, சின்ன தூசி எது இருந்தா நமக்கு டோர்ச்ல பார்க்க முடியாது.